ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மிகவும் மோசமான முறையில் அவுட் ஆகி தற்போது வெளியேறியதன் காரணத்தினால கோபத்தில் rohit sharma அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயல் அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் தற்போது வெளியாகி தற்போது ட்ரெண்டிங்கில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது rohit sharma அவர்கள் தன்னுடைய கிரிக்கெட் கரியரில் இறுதி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு பல பேர் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் முதல் போட்டியில் இந்திய அணி பும்ரா அவர்களுடைய தலைமையில் விளையாடி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வரலாற்று வெற்றி பெற்றாங்க. இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு rohit sharma அவர்கள் உள்ளே வந்தாங்க. கேப்டன் பதவி அவங்க ஏற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு இது மேலும் பலம் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இரண்டாவது போட்டியில் தோல்வியை தழுவுனாங்க. இதனால் rohit sharma அவர்களுடைய கேப்டன்ஷிப் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. முழு நேர கேப்டனாக தற்போது டெஸ்ட் போட்டிகளுக்கு பும்ரா அவர்களை அமர்த்த வேண்டும் அப்படின்னு பல பேர் கோரிக்கைகளை வச்சாங்க. இந்த டெஸ்ட் தொடரில் பாதியில் இருந்து rohit sharma அவர்கள் விலகிட்டாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் தொடரை இந்தியா ஈஸியாக கைப்பற்றும் அப்படின்னு பல பேர் அவங்க மீது விமர்சனங்களை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் முக்கியமான கட்டத்தில் இந்திய அணிக்காக மிடில் ஆர்டரில் களமிறங்கின rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரன்களுக்கு அவங்க ஆட்டம் இழந்து வெளியேறிட்டாங்க. இதனால் தற்போது மீண்டும் அவங்க மீது விமர்சனங்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. அவங்க ஆட்டம் இழந்து வெளியேறும்போது ரொம்பவே விரக்தியோடு இருந்தாங்க. தன்னுடைய கை உறைகளை கலட்டி இவங்க பெவிலியன் திரும்பும்போது ஸ்க்ரீனுக்கு பின்பக்கமாக தூக்கி எறிந்துட்டு இவங்க மட்டும் கோவத்தில் நடந்து போயிட்டாங்க. இது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது rohit sharma அவர்கள் கேப்டன்சிலையும் தற்போது ஜொலிப்பது கிடையாது. பேட்டிங்லேயும் அவங்க மோசமான ஃபார்மில் இருக்காங்க. அவங்க தன்னுடைய கிரிக்கெட் கரியரில் இறுதி கட்டத்தில் இருக்காங்க. விரைவிலேயே அவங்க அனைத்து விதமான போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற போகிறாங்க. அதுவே அவங்களுடைய கரியருக்கு நல்லது அப்படின்னு பல பேர் கருத்துக்களை தெரிவித்து கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களுடைய பேச்சுக்கு rohit sharma அவர்கள் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதே போல் கௌதம் கம்பீர் அவர்களும் rohit sharma அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு மற்ற வீரர்களுக்கு இவங்க உறுதுணையாக நிற்க மாட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுந்தது. இந்த நிலைமையில் தற்போது இந்த முக்கியமான டெஸ்ட் போட்டியில் இவங்க கேப்டன் கேப்டன்ஷிப்லேயும் சரி அதே போல் பேட்டிங்லேயும் தொடர்ந்து சொதப்பி கொண்டே இருக்காங்க. இவங்க வைக்கக்கூடிய ஃபீல்டிங் செட்டப் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சுத்தமாக எடுபடவே இல்லை. இதனால் ஆஸ்திரேலிய வீரர்கள் ரொம்பவே எளிதாக ரன்களை குவித்து கொண்டு இருக்காங்க. எப்போதுமே தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் பொறுமையாக பெவிலியனில் போய் அமர்ந்துருவாங்க rohit sharma. ஆனால் இந்த முறை அவங்களே பார்த்தீங்கன்னா பொறுமையை இழந்து தன்னுடைய கைகுறை கையுறைகளை எல்லாம் கண்டபடி தூக்கி எறிந்து இது போல் அவங்க கோவத்தோடு வெளியேறியது தான் கடுமையான விமர்சனங்களை தற்போது கிளப்ப ஆரம்பிச்சிருக்கு. இவங்க மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு இவர் தன்னுடைய பேட்டால் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த போது தற்போது பார்த்தீங்கன்னா இவங்களாலேயே அதை வந்து எதிர்கொள்ள முடியாமல் போயிடுச்சு. ஏதோ கிரிக்கெட்டே விளையாட தெரியாதது போல rohit sharma அவர்கள் தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.